அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம மாரோ மணி பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ மாரோ மணி பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். ஸோ மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் எழுபது ரூபாவில் ஏழு பேர்த்த எழுபது ரூபாவில் நாலு பேர்த்த நீங்கள் பின் ரெக்வஸ்ட் கொடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே இதில் சிக்ஸ் தௌசண்ட் வந்து டெபாசிட் ஆப்ஷனில் போய் டெபாசிட் பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தான் ஐடி ஆக்டிவேட் ஆச்சு. நம்ம மண்டேலேருந்து, அதாவது இந்த கம்பெனியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இன்கம் கிடைக்குங்க. சனி ஞாயிறு லீவு, ஓகேங்களா? இன்கம் வராது, அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஆரம்பத்துலேயே அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி ஆக்டிவேட் ஆச்சு. நம்ம வந்து ஐடி ஆக்டிவேட் ஆன உடனே இந்த இடத்துல மெயின் வாலெட்டில் நமக்கு அமௌண்ட் ஷோ ஆகும், ரென் அந்த ஆறாயிரரூவா ஷோ ஆகும். அதை போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு நீங்கள் இது பண்ணிடணும், ஓகேவா? இந்த investment ஆப்ஷனை கிளிக் பண்ணி இன்வெஸ்ட் நோன்னு சொல்லி கொடுத்துட்டு போறீங்க. ஸோ அதுக்கப்புறம் அது போன வழியில் பார்த்துட்டோம் இல்லையா? நம்ம அதெல்லாம் பண்ண உடனே உங்களுக்கு அடுத்தது திங்கள் முதல் வெள்ளிக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகும். ஐடி ஆக்டிவேட் ஆன உடனே. ஸோ ஐடி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் டைம் எடுத்துக்கிறாங்க கம்பெனி, ஓகேங்களா? அது பொறுமையாக தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து கம்பெனி மேலே நம்பிக்கை வச்சு நம்ம பண்ணுறோம். எல்லாமே ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் தான் பண்ணுறோம். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். யாரும் யாருக்கும் காணாம முடியாது, கம்பெனி தான் ரெஸ்பான்சிபிள். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேங்க, சரிங்களா? அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்கம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து இப்போ ஒம்பது மணி ஆச்சு பார்த்தீங்களா? ஒம்பது மூணு இருபத்தேழு, ஒரு ஹவருக்கு முந்நூறுரூவாங்க. கரெக்டாக வந்து இங்கே பாருங்கள், ஷோ ஆகிட்டு இருக்கு. நமக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் கொடுத்தனால சின்ன சின்ன இன்கம்லாம் வந்திருக்கு. சில நபர்கள்லாம் ஐடி ஆக்டிவேட் ஆகாமல் இருக்குது. ஸோ நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் இங்கே பாருங்க, ஐம்பத்தஞ்சு பீப்புள் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் சில பேர்த்துக்கு இன்னும் ஆக்டிவேட் ஆகாமல் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், அமௌண்ட்லாம் வந்து ரெஃபருக்கு மூணு மூணு ரூபா வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்குது. இது என்ன கணக்கில் ஒவ்வொரு ஹவருக்கும் நமக்கு வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஓகே, நமக்கு வந்து இப்போ அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி அமௌண்ட்டு ப்ராஃபிட் வாலெட்டில் அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா எப்படி இதை விட்ரா பண்ணுறது? அதாவது விட்ரா எப்போ பண்ணலாம்னா நீங்கள் எப்போ வேணால் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. திங்கள் முதல் வெள்ளி வரையும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் பேங்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு ப்ராசஸ் நாங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதாவது இன்றைக்கி விட்ரா போட்டிங்கன்னா அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நாம செக் பண்ணி பார்க்க போகிறோங்க, ஓகேவா? ஸோ இந்த மாரோ மணின்றது புது ப்ராஜெக்ட். இது வந்து பழைய கம்பெனி தான். ஒரு சில ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகி இவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைம்லாம் நாம் தர முடியாது, கொஞ்ச நாளைக்கு வந்து போகும். அதாவது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு போகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஓப்பனாக சொல்லிடுறேன். நம்ம நம்மளோட பேச்சு எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம், ஆரம்பத்திலே உள்ளே வந்து நம்ம சம்பாதிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து முன்னேற முடியும், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ராஃபிட் வாலெட்டில் நமக்கு வந்து வேல்யூ காட்டுதுங்க, ஓகேவா? ஸோ இதை வந்து எப்படி விட்ரா பண்ணுறது அப்படின்னா இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு போயிட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ வாலெட் எக்ஸ்சேஞ்ச் சொல்லி இருக்கும். இங்கே லோட் மோட் கொடுத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வருங்க. ஓகே, நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்புறமா பார்ப்போம். இப்போது வாலெட் எக்ஸ்சேஞ்ச் சொல்லி கொடுத்துக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ப்ராஃபிட் வாலெட்டில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா இருக்குது. இங்கே வந்து இப்போ வந்து மெயின் வாலெட்டுக்கு பாருங்கள் மாற்ற போகிறோம். இங்கே வந்து கொடுத்துக்கலாம், சரியா? அதாவது இப்போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு சொல்லி அப்படியே நான் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுக்கும்போது சார்ஜஸ் அங்கேருந்து வாலெட் சார்ஜ் பண்ண வாலெட்டில் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஜீரோ பர்சன்டேஜ் தான். நீங்கள் விட்ரா பண்ணும்போது தான் டுவெண்ட்டி பர்சன்ட் பிடிப்பாங்க.
ஓகே, இப்போ வந்து நம்ம அமௌண்ட் போட்டாச்சு. இங்கேயும் பாருங்கள் அமௌண்ட்லாம் வந்துச்சு. ப்ரொசீட் டு எக்ஸ்சேஞ்ச் சொல்லி இருக்கா. இப்போ வந்து ப்ராஃபிட் வாலெட்லேருந்து மெயின் வாலெட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். இங்கே ஜீரோன்னு இருக்கு பாருங்க. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொன்று இருக்குது. இங்கே வந்து இப்போ இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் டு அதாவது proceed to exchange option click பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ டேஷ்போர்டில் இங்கே பாருங்கள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று மெயின் வாலெட்டுக்கு வந்தாச்சு. ஓகேங்களா? இந்த மெயின் வாலெட்டுக்கு வந்தோடனே நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே விட்ரா ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் விட்ரா கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்று முக்கியமாக பண்ணணும். என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள் விட்ரா அக்கௌண்ட் சொல்லியிருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பரை ஆட் பண்ணணும். இங்கே வந்து ஆட் நியூன்னு சொல்லி வரும். மறுபடியும் ஆட் நியூன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஆட் நியூ அக்கௌண்ட் சொல்லி ஆட் நியூ விட்ரா அக்கௌண்ட் சொல்லி இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ சாய் இங்கே பாருங்கள் செலக்ட் மெத்தட்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மேனுவல் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள் ஆட் நியூ விட்ரா அக்கௌண்ட் சொல்லி இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ மறுபடியும் கிளிக் பண்ணுவோம். ஓகேங்க, இப்போ வந்து கொஞ்சம் சின்ன சின்ன எரர்ஸ்லாம் இருக்குது. மறுபடியும் ரெண்டு மூணு டைம் கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் அப்படின்னா இங்கே பாருங்க வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மேனுவல் இருக்குது. அது பாருங்க கீழே வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்துச்சு. இங்கே பேங்க் நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட பேங்க் நேம் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஐஎஃப்எஸ்சி கோடையும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ கொடுத்துட்டு ஆட் அக்கௌண்ட் சொல்லி கொடுத்துடுங்க. அதை கொடுத்துட்டு நீங்கள் போய் விட்ரா பண்ணிக்கலாம். நான் கொடுத்துட்டு வரேங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ண வாட்டி இங்கே பாருங்கள் சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் டேஷ்போர்டு போய்டுங்க. டேஷ்போர்டு போய்ட்டு மறுபடியும் விட்ரா ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது இங்கே பாருங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் விட்ரா மணின்னு இருக்கும். ஸோ இதில் தான் வந்து காட்டிகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ ஆட் அக்கௌண்ட்டை கொடுக்கும்போது இதை கொடுத்து கிளிக் பண்ணி கொடுக்கணும். இப்போ பேக் வந்துட்டு மறுபடியும் இதே பேஜுக்குள்ளே போயிட்டு இப்போ இந்த ஆப்ஷன் பாருங்கள் வித்ட்ரா மெத்தட் இருக்கா. ஸோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி தான் நீங்கள் விட்ரா கொடுக்கணுங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ப்ராசஸிங் டைம் சிக்ஸ்டி மினிட்னு சொல்லி போட்டிருக்கு. என்னென்னு பார்ப்போம். இங்கே விட்ரா அமௌண்ட் பாருங்கள், நூ நூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கு. நூறுரூவாலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கலாம்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நம்ம எவ்வளோ கொடுக்க போகிறோம்? நம்ம வந்து இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கொடுக்க போகிறோம். ஸோ டெஸ்டிங்காக உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ இதை கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் விட்ரா ஃபீ வந்து ஐநூற்றறுபது ரூபா. நம்ம பேங்க் ட்ரா பேங்க் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக வந்துருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு விட்ரா மணின்னு கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ விட்ரா மணின்னு கொடுத்து இன்சஃபிஷியன்ஸ் வாலெட் பேலன்ஸ் சொல்லி வந்துட்டுருக்கு. என்னென்னு பார்ப்போம்.
ரெண்டாயிரரூவான்னு கொடுத்து பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா ஐநூற்றி அறுபது ரூபா ஃபீஸ் போகுது இல்லையா, அதனால் வந்து நம்ம ரெண்டாயிரரூவான்னு கொடுத்து பார்ப்போம். ஸோ அதை கால்குலேட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ விட்ரா அடிச்சு பாருங்க, ரெண்டாயிரரூவா விட்ரா வந்து இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே வந்து ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? ஓகேங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. அதாவது உங்களுக்கு எக்ஸாம்பிளாக பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பேலன்ஸ் பாருங்கள், நானூற்றி நாற்பத்தோரு ரூபா இருக்குது. நான் சும்மா ரவுண்டாக கொடுத்து பார்த்தேன். சரிங்களா? இது இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கிரெடிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கிரெடிட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். இல்லைனா நாளைக்கு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் சொல்லியிருக்காங்க. இந்த நம்ம விட்ரா பண்ண டேட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்துடும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இன்றைக்கி போனால் நாளைக்கு வந்துடுங்க. இன்றைக்கி பண்ணுறோமா, நாளைக்கு ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து வந்துருச்சுன்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்தாச்சுங்க, கொடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணிக்கோங்க எப்படின்னு சொல்லி எல்லா ப்ராசஸும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். சில பேர் வீடியோஸை தெளிவாக பார்க்க மாட்டேன்றீங்க. நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்தாலுமே வீடியோஸை முழுசாக பார்க்காதவங்களுக்கு பல டவுட், பல சந்தேகங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம தனித்தனியாக சொல்ல முடியல அப்படின்னா வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு சம்பாதிக்க வந்துட்டுருக்கோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ புரியும். ஸோ நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ மீடியா மாரோ பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும். அதில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் பின் ரெக்வஸ்ட் பண்ணணும். அது போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதில் நாலு பேர்த்த ஒரே நாளில் நாலு பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் வந்து நம்ம பண்ண முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு காட்டும், டெபாசிட் ஆப்ஷன் போனாவே நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து காட்டும். ஓகேவா? ஸோ அதில் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நம்ம எப்படி விட்ரா பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு சம்பாதிக்க வழியெல்லாம் சொல்லி தந்துட்டுருக்கோம். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். இல்லைனா நமக்கும் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணிடுங்க நம்ம வீடியோவுக்கு. சரிங்களா? நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.